மேசராசி நண்பர்களே, நீங்கள் இப்போ சொந்த ஊருக்கு வந்து போகிறதா பிளான் பண்ணிகிட்டு இருப்பீங்க. அதுக்கு ஏற்பாடு பண்ணிகிட்டு இருப்பீங்க. அதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் சொந்த ஊருக்கு போவீங்க. அதே மட்டும் அப்பா அம்மாவோட ஆதரவு உங்களுக்கு எப்பயுமே இருக்கும். இன்றைக்குள்ள நேரம் பச்சை நிறம். ரிஷபராசி நண்பர்களே, இன்றைக்கி உங்களுக்கு பெரிய அந்த உண்டா வந்து காத்திருக்கு. அதே மட்டும் கோவங்களை கோச்சுங்க. குழந்தைங்கள் மூலமாக இந்த கோபம் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை கோச்சிட்டாலே நல்லா இருக்கும். இன்றைக்குள்ள நேரம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி நண்பர்களே, இத்தனை நாளாக உங்கள் வீட்டில் ஒரு பொருள் காணாமல் போகணும்னு தேடிட்டு இருப்பீங்க. அது கண்டிப்பாக கிடைக்கும். அதே மட்டும் வீட்டுக்குள்ளே ஹாப்பியாக சந்தோஷமாக இருப்பீங்க. இன்றைக்குள்ள கருப்பு நிறம். கடகராசி நண்பர்களே, நீங்கள் இத்தனை நாளாக வேலை இல்லாமல் திண்டாடிட்டு இருப்பீங்க. அதுக்கான ஒரு இன்டர்வியூ கார்டு இல்லை இன்டர்வியூ போஸ்ட் எல்லாம் வரதுக்கான வாய்ப்புகள் இன்றைக்கி இருக்குது. அதே மட்டும் ஃபேமிலிக்குள்ளே ஹாப்பியாக சந்தோஷமாக இருப்பீங்க. இன்றைக்குள்ள நிறம் மஞ்சள். சிம்ம ராசி நண்பர்களே, இன்றைக்கி ஆடம்பர பொருள், ஆடை ஆபரணம் எல்லாம் நீங்கள் வாங்குறதுக்கான இன்றைக்கி வாய்ப்புகள் இருக்குது. அதே மட்டும் வைரம் போன்ற பொருள் அதெல்லாம் வாங்குவீங்க. அதே மட்டும் தாயாரோட அருள் உங்களுக்கு இன்னைக்கு பரிபூரணமாக இருக்குது. இன்றைக்கி கன்னி ராசி நண்பர்களே, இன்றைக்கி பயணங்கள் இருக்கும். அது வேலை சம்மந்தமான பயணங்களாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மட்டும் சில பேர் நீங்கள் இப்போ வந்து பெரிய பெரிய வாகனங்கள் இல்லை கனரக அந்த வாகனங்கள் எல்லாம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி நிறம் இளஞ்சிவப்பு நிறம். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைக்கி பெண்கள் நீங்கள் மன வலிமையாக இருப்பீங்க. அதை விட குடுக்கல் வாங்கல கவனமாக இருந்துக்கோங்க. அதே மட்டும் மூணாவது இடத்துல சூரியன் இருக்கிறனால உங்களுக்கு சூப்பராக இருக்கும் நாள் இன்னைக்கு. இன்னைக்குள்ள நிறம் இல்லை பச்சை நிறம். விருச்சிக ராசி நண்பர்களே, இன்னைக்கு நீங்கள் புண்ணியங்களை அதிகமாக சம்பாதிக்கிறதான அந்த வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நீங்கள் ஏதாச்சும் ஒரு இது மனிதருக்கு ஏதாச்சும் ஒரு வகையில் ஹெல்ப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி கோயிலெலாம் போனீங்க, தான தர்மம் பண்ணுவீங்க. இன்னைக்குள்ள நிறம் கருப்பு நிறம். தனுசு ராசி நண்பர்களே, இது வந்து நடக்கும் இல்லை நடக்காது அப்படின்னு நீங்கள் இன்றைக்கி எதுவுமே திங்க் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நீங்கள் இன்னைக்கு மிகப்பெரிய வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். இது மட்டும் நாள் நல்லா இருக்கு. இன்றைக்கி நேரம் சிவப்பு நிறம். மகர ராசி நண்பர்களே, இன்றைக்கி மிகப்பெரிய பெரிய ட்ராவல் இல்லை பயணம் எல்லாம் இருக்கிறதுக்கான அந்த வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி உங்களுக்கு நாள் நல்லா இருக்குது. அதனால நீங்கள் நல்லா இருக்கு. இன்னைக்கு வெள்ளை நிறம் வெள்ளை நிறம். கும்பராசி நண்பர்களே, இன்றைக்கி உங்களுக்கு லக்கி டேன்னு சொல்லலாம். யார் என்னன்னு நீங்கள் கம்மன் உதவி பண்ணுவீங்க. அதே மட்டும் உங்களுக்கு தெரியாத மூலமாக பெரிய உதவி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னைக்கு நேரம் பச்சை. மீன ராசி நண்பர்களே, நீங்கள் இன்னைக்கு இந்த வேலை தேடிட்டு இருந்தாலும் சரி, இல்லை ரெஃபரன்ஸ் மூலமாக வந்து நீங்கள் வேலை கேட்டிருந்தாலும் சரி, இன்றைக்கி அமையும். அதே வந்து கோயிலுக்கெல்லாம் போயிட்டு இருக்கிற வேலையெல்லாம் ஜாலியாக ஃபன் பண்ணிவிட்டு ஹாப்பியாக இருப்பீங்க. இன்னைக்கு நிகழ்ந்த நிறம் ரோஸ் நிறம்.